சில ஆண்டுகளுக்கு முன்னால திருநெல்வேலி மாவட்டத்தில் ஒரு கிராமப்புறத்துல ஒரு சிறிய பட்டணம், பெரிய பட்டணம் அல்ல, கிராமத்தோட ஒரு சிறிய பட்டணம், ஒரு விடுதலை பெருவிழா கூட்டம் நடைபெற்று கொண்டிருந்தது. உண்மையாய் நடந்த ஒரு சம்பவத்தை மூன்றாவது கடைசி நாள் கூட்டத்தில் ஒரு சகோதரி சொன்னார்கள். அவங்க கிறிஸ்தவர் அல்லாதவர்கள், இயேசுக்கு அவங்களுக்கு சம்பந்தம் கிடையாது, சர்ச்சுக்கு போனதில்லை, கிறிஸ்தவ கூட்டத்துக்கு போனதில்லை. ஆனால் மேடையில் வந்து எல்லாருக்கும் மத்தியில சாட்சி சொன்னார்கள். அவங்க சொன்ன காரியம் என்ன தெரியுமா? அவங்க வியாதிப்பட்டு நடக்க முடியாதபடி வீட்டிலே உட்கார்ந்திருந்தார்கள். அவர்களை ரெண்டு மூன்று பேர் கைத்தாங்கலாகத்தான் பாத்ரூமுக்கு கூட அழைத்து செல்ல வேண்டும். அந்த நோயினாலே தாக்கப்பட்டு நடக்க முடியாமல் பலவீனப்பட்டு ஒரு மரணப்படுக்கை. இந்த கூட்டம் இங்கே நடக்கும் போது அவங்க கூட்டத்துக்கு வர முடியாது கேள்விப்பட்டு, இயேசு அநேகரை குணமாக்குகிறாராமே, அங்கு போனால் நமக்கு சுகமாகிவிடும் என்று எதிர்பார்த்தார்கள். கூட்டத்திற்கு வருவதற்கு வழி இல்லை, நடக்க முடியாது. அந்த நாட்களில் கேபிள் டிவி மூலமாய் அந்த கூட்டம் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டு கொண்டிருந்தது. வீட்டில் உட்கார்ந்து அந்த கூட்டத்தை கவனித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த வீட்டிலே டிவியிலே அந்த நிகழ்ச்சியை பார்த்தபோது அநேகர் சுகம் பெறுவதை, விடுதலை பெறுவதை பார்த்தபோது இவங்களுக்கு ஒரு ஆவல் வந்தது. இவர்களுக்கெல்லாம் அற்புதம் செய்த இயேசு எனக்கும் ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா? என்னால் அந்த கூட்டத்துக்கு போக முடியவில்லை, எங்க வீட்டுக்கு அந்த இயேசு வர மாட்டாரா? இந்த இயேசு எங்க வீட்டுக்கு வந்தா என்னை குணமாக்கி விடுவாரு. ஒரு ஏக்கம் உள்ளத்தில் வந்தது. அவங்களுக்குள்ள ஒரு பெரிய ஆசை வந்தது. இயேசுவே, நீர் எங்க வீட்டுக்கு வந்து என்னை குணமாக்க கூடாதா? எங்க வீட்டுக்கு நீர் வந்தால் நலமாயிருக்குமே என்று இருதயத்திலே கதறி இருக்கிறார்கள். அந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. கடைசி ஜெப நேரம் நடக்கும் பொழுது நீர் எங்க வீட்டுல வந்து என்னை குணமாக்கும் என்று வேண்டுதல் செய்தார்கள். நடந்தது என்ன தெரியுமா? பிரத்யட்சமாய் இயேசு அந்த வீட்டுக்குள்ளே வந்தார். அவங்க ரூமுக்குள்ள வந்தார். நேரடியாய் கண்கூடா தரிசனம் அல்ல, நேரடியா பாக்குறாங்க. இயேசுவா நீங்க? அவர் சொன்னார், நீ தானே கூப்பிட்ட, எங்க வீட்டுக்கு நீங்க வாங்க, என்னை வந்து குணமாக்குங்கன்னு அழைத்தாய் அல்லவா? நீ வாஞ்சியோடு முழு இருதயத்தோடு என்னை கூப்பிட்டதுனால நான் வந்திருக்கிறேன். இயேசுவே என்னை குணமாக்குங்க. இயேசு தொட்டா அவங்க சுகமாக எழும்பி நடந்தார்கள். திரளான கூட்டத்துக்கு மத்தியில வந்து இயேசு தங்கள் வீட்டுக்கு வந்ததையும் தன்னை குணமாக்கினதை சாட்சியாய் சொன்னார்கள். இயேசு அவங்க கிறிஸ்தவர்கள் அல்ல. இயேசுவுக்கு அந்த வீட்டுக்கு குடும்பத்துக்கு ஒரு சம்பந்தம் இல்லாததை போல தெரிகிறது. பின் ஏன் அந்த வீட்டுக்கு இயேசு போனார்? அவர்கள் அழைத்தார்கள். இயேசு கிறிஸ்தவர்களுக்குரிய கடவுள் அல்ல, அவர் பொதுவானவர், மதங்களுக்கு அப்பாற்பட்டவர். யார் எங்க வீட்டுக்கு இயேசு வர வேண்டும் என்று அழைத்தாலும் அங்கு இயேசு வருவார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவு நிறைவாக்கப்பட, உங்களுடைய வாழ்க்கையில நன்மை உண்டாக இந்த இயேசுவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில வீட்டில இடம் கொடுத்தால் அவர் வந்து உங்களுக்கு அற்புதம் செய்வார்.